Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன மாதிரி vlog பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்னோட மேக்ஸி பற்றி நான் சொல்லிடுறேன். Because கண்டிப்பாக நான் போடுற மேக்ஸி நிறையா பேருக்கு கேட்பீங்க, என்கொயரி பண்ணுவீங்க, அதுக்காக நானே சொல்லிடுறேன். என்னோட பர்த்டே vlog நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதில் ஒரு white with blue colour maxi போட்டிருப்பேன் இல்லையா, சேம் அதே கடையில் கொஞ்சம் பேட்டர்ன் மட்டும் வேறு மாதிரி. ஸோ அங்கே வாங்கின மேக்ஸி தான். இது வந்து ஒரு 50 கிராம்ஸுக்கு நான் வாங்கியிருந்தேன். ஏன்னா நான் எந்த இடத்துக்கு போகிறேன்னு தெரியாமல் வேறு மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ அங்கே போயிட்டு ஒரு பக்கத்தில் ஒரு கடையில் போய் வாங்கின மேக்ஸி தான் இது. அந்த கடையோட பேரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். மேபி சாஜா அஜ்மானில் இருக்கவங்கலாம் அந்த சைடு போய் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேபி ராசல் கைமா சைடு ஏதாவது ஒரு வின்டர் கேம்ப், வின்டர் மாதிரி ஏதாவது ஒரு ரோட் ட்ரிப் மாதிரி போகிறீங்க அப்படின்னா அங்கிட்டு வாங்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னா, இன்றைக்கி வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தவங்க வீட்டில் போயிட்டு நான் சாப்பிட போகிறோம். அதான் விருந்து எங்களை கூப்பிட்ருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை அதுமா சாப்பிடாம அப்படியே ஹாப்பியாக அப்படியே ஜல்லுன்னு அப்படியே ரெடி ஆகி போகிற மாதிரி ஒரு சூப்பரான விலாகாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது யாருன்னா Fam jam-ஆயிஷா. ரொம்ப நாளாக என்னை கூப்பிட்டுட்டே இருக்குது, வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு சொல்லி சொல்லி பாவம் அது 2 டைம் என் வீட்டுக்கு வந்துட்டு போயிடுச்சு. இல்லை 3 டைம் என் வீட்டுக்கு வந்துட்டு போயிடுச்சு. என்னால் தான் போகவே முடியல, பயங்கர கில்ட்டியாக இருந்துச்சு. எப்படியாவது போயிடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு மாதிரியாக உருட்டி பெரட்டி இன்றைக்கி போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி கிளம்பி போயாச்சு. ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு விலாகாக தான் பார்க்க போகிறீங்க. யூடியூப்பில் அவங்கள தெரியாதவங்க அவங்க போய் அவங்களோட பேஜை செக் பண்ணி பாருங்கள். சரியா, அவங்களோட வீடியோ ஏதாவது ஒன்று நான் வந்து லிங்க் நான் வந்து பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேயா, சரி வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாம். அதுக்கப்புறம் நேற்று நைட்டே வந்து எப்போவுமே வந்து போகிற எமர்ஜென்சியில் காரை நிப்பாட்டி அப்படியே அப்படியே அள்ளிட்டு தான் போவேன் கிஃப்ட்டை. இந்த டைம் வந்து என்னன்னு தெரியல, நேற்று கொஞ்சம் டைம் இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நேற்று நைட் ஒரு 8 o'clock மேலே போயிட்டு கொஞ்சம் கிஃப்ட் மதினமால் நமக்கு இருக்கவே இருக்குது மதினமால், அங்கே போயிட்டு அழகாக கிஃப்ட் வாங்கிட்டு வந்துட்டேன் நான். ஸோ இன்றைக்கி அதை அப்படியே பேக் பண்ணி அழகாக டீசெண்டாக எடுத்து போயிடும். எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஆனால் என்னென்ன வாங்கினேன் எங்கே வாங்கினேன் அப்படின்றதெல்லாம் தனியாக ஒரு விலாகாக போடுறேன். அப்போ உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த விலாக் பார்க்குறப்ப. இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கேன் அது எப்படி பேக் பண்ணுறேன்றதை மட்டும் பார்க்கலாம். ஓகேயா?
Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
நீங்கள் எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி பேக்ஸ் கிடைச்சாலும் சரி, இல்லை உங்களுக்கு யாராவது கிஃப்ட் பண்ணும்போது இந்த மாதிரி கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி பேக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்காவது இந்த மாதிரி வச்சு கொடுக்குறதுக்கு, கிஃப்ட் கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கெல்லாம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு 3 கவரை செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்கின கிஃப்ட்டை இது எதுக்குள்ளே ஃபிட் ஆகுதோ வச்சு எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான். இந்த மாதிரி இதெல்லாம் யாராவது உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்களும் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. என்னைக்காவது அந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என் மகா சொல்லிச்சு இதை எடுத்துகிட்டு போகலான்னு, இது ரொம்ப கிளிட்டரியாக அழகாக இருக்குன்னு சொல்லிச்சு. ஸோ இதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு செட்டு ஒன்று தான் வாங்கியிருக்கேன். Because அவங்க நம்மள மாதிரி ஒரு யூடியூபர் இல்லையா, ஸோ அவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக இப்படி ஒன்று கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது பார்த்தியா இல்லை. ஸோ இது ஒன்று வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். அதை வந்து இதில் வச்சுருவோம். அதை வந்து இந்த பேக்கில் வச்சுருவோம். இந்த பேக்கோடையே வச்சு, ஆஹா பர்ஃபெக்டாக இருக்குப்பா, இதில் வச்சுருவோம். ஓகே, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு பிளேட் மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி சர்விங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி. ஸோ இது கவர்லேயே இருக்கட்டும், ஏன்னா இது வந்து அந்த மாதிரி மெட்டீரியல் உடஞ்சிரும், அதுக்காக இது இப்படி இருக்கட்டும். இது எப்படி வைக்கிறது, இதுக்குள்ளே வச்சிடலாம் சைடில். ஓகே, அதுக்கப்புறம் ஒரு செடி ஒன்று வாங்கினேன். யாருக்கு எங்கே போனாலும் நான் செடி வாங்கி கொடுப்பேன். ஸோ லாஸ்ட் டைம் வந்து ஹஸ்பண்டா சிஸ்டருக்கு வந்து பீஸ் லில்லி வாங்கி கொடுத்தேன். அது வந்து கொஞ்ச நாளையில் வந்து அது எனக்கு வரலை, எனக்கு வளரலை, எனக்கு செத்து போச்சுன்னு சொல்லும்போது கவலையாக இருந்துச்சு. சரி, இந்த டைம் வந்து பீஸ் லில்லி இல்லாமல் ஒன்லி இந்த மாதிரி லீவ்ஸ் மட்டும் இருக்க மாதிரி நான் வாங்கியிருக்கேன். இது என்னடா புதுசாக ஒரு பேக்கிங்னா, இந்த மதினா மாலில் இருக்க பொக்கே கடையில் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகாக உங்களுக்கு பேக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி வாங்கினேன். ஸோ இதுக்கு எந்த மாதிரி கவரும் தேவையில்லை, நம்ம இதை எப்படி எடுத்துகிட்டு போனால் தான் அழகாக இருக்கும் இல்லை. ஸோ நம்ம இதை எப்படி எடுத்துகிட்டு போகலாம். ஓகேயா, அவ்வளோதான், கிளம்புவோமா? இதெல்லாம் பேக் பண்ணதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, என்கிட்ட உப்பு கண்டை கேட்டுச்சு. உப்பு கண்டை, எங்கள் ஊர் உப்பு கண்டை சிரிப்பாக இருந்துச்சு. சரி, அதை கொஞ்சம் பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேயா, அதையும் தூக்கி இதுக்குள்ளே வச்சுருவோம். இதை அதை வச்சு என்ன தான் பண்ணுதுன்னு பார்ப்போம். ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டிருக்கு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் தூக்கி வச்சாச்சு. இன்னொரு கொஸ்டின் கேட்கணும்.
கேளுப்பா.
துபாயில் வந்து இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு அப்புறம் ரியல் எஸ்டேட் ஏன் இவ்வளோ பூம் ஆகுது? ரியல் எஸ்டேட் ஆல்வேஸ் பூம் தான் உங்களுக்கு துபாயில். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு ஏன் திடீர்னு பூம் ஆயிடுச்சு இப்படி?
ஏன் தெரியுமா? ஆக்சுவலாக வந்து ரஷ்யாவுடைய கொஞ்சம் பிரச்சனையாச்சுல வாரு.
ஆமாம்.
அதுக்கடுத்து சைனீஸ் நிறைய பேர் பணம் உள்ளவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க என்ன தெரியுமா?
ஆஹா. ஆ.
Dubai is the securest place.
Okay.
அதனால் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
அதெல்லாம் ஓகே, பட் ஆனால் ரெண்ட் எல்லாமே ரொம்ப ஹையாலப்பா இருக்கு.
ஆமாப்பா, துபாய் வந்து ஹை லெவல் பிளேஸ் இல்லையா?
நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க இந்த வீடை பற்றி, நாங்கள் இருக்க வீடை பற்றி. நான் வந்து என்னோட மெயின்டெனன்ஸ் ஆள் கூட கொஞ்சம் சண்டை போட்டேன். சண்டை போட்டு இந்த மாதிரி வந்து என்ன நீ மெயின்டைன் பண்ணுற, எனக்கு இது வந்து சரியாவே இல்லை, அது ஒரு குறை சொல்லி அவன் வந்து சரி பண்ணவே இல்லை.
ஆ, இங்கே தான் இருக்கு.
சரியா, இப்போ போய் நான் சரி பண்ணி கொடுறான்னு சொல்லி கேட்கும் போது அவனுக்கு அவ்வளோ கோவம். எனக்கு அதுக்கு மேலே கோவம். நான் ரெண்ட் பே பண்ணியிருக்கிறேன், நீ என்ன நான் சொல்கிறேன் சரி பண்ணி தர மாட்டேன்ற சொல்லிட்டு நான் கோவத்தில் போய் பக்கத்தில் இருக்க பக்கத்து ஃப்ளாட்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். இவன் டைம் மூஞ்சே முழிக்கூடாது, இனிமேல் வீடு மாறிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா ரெண்டு வல்லாகி அம்மாடி இப்போதைக்கு இருக்கிற வீட்டில் இருந்துருவோம் பெட்டர், இது எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல இங்கே இருந்துருவோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. ஒரு பீதி ஆயிட்டு ரெண்டெல்லாம் கேட்டு. ஸோ துபாயில் இருக்கவங்க இப்போதைக்கு எந்தெந்த வீட்டில் இருக்கீங்களோ அதே வீட்டில் அப்படியே கொஞ்ச நாளைக்கு இருங்க. வீடு மாறணும், துபாயிலேருந்து ஷார்ஜாக்கு மாறணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஆனால் துபாயிலேருந்து ஷார்ஜாக்கு மாறிக்காங்க, ஷார்ஜாலேருந்து துபாய்க்கு மாறிடாதீங்க. கொஞ்சம் உளறிட்டேன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட்டு. ஸோ இருந்த இடத்துல அப்படியே வந்து இருக்கிற தெரியாமல் இருந்துட்டு போயிடணும் டைலாக் இருக்குல்ல, கண்டிப்பாக அது இப்போ அப்ளை ஆகுது. ரெண்ட் வந்து கண்ணா பின்னான்னு இருக்கு. தயவு செய்து இருக்கிற இடத்த விட்டு மாறாம ஹாப்பியா இருப்போம். ஓகேயா? ஏன்பா என்னப்பா துபாய் எப்பவுமே டிராஃபிக்கா இருக்குது?
ஆமாப்பா,
இப்போ டூரிஸ்டா வரணும்னு நினைக்கிறவங்க எப்படி ஆசைப்பட்டு வருவாங்க இனி துபாய்க்கெல்லாம்?
துபாயோட டார்கெட் என்னன்னு தெரியுமா?
சொல்லுங்க.
The world போன பிளேஸ் துபாய் தான் ஆக்சுவலாக.
சரி
சரி, அதனால தான் நம்ம இங்கே இருக்கோம்.
சரி.
ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
ஆ ஆ
லாஸ்ட் இயர் வந்து 4 மில்லியன் அதிகமாக ஆட்கள் வந்திருக்காங்க.
சரி.
ஆனால் இந்த வருஷம் அவங்களுடைய டார்கெட்டு, துபாயோடைய டார்கெட்டு 50,000 வில்லாஸ்.
யார் டார்கெட்? துபாயோட டார்கெட். ஓகே. ஆஹா, கட்டணுமா?
ஆமாம், கட்டணும்னு சொல்லிட்டு.
ஆ, ஒரு விஷயம் நீங்க எல்லாரும் கேட்டீங்கல்ல, உங்க ஹஸ்பண்ட் எங்க ஒர்க் பண்றாங்க, என்ன என்ன செய்யறாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கு அவரே சொல்லிட்டோம். ஓகே, சொல்லுங்க. இதை கீழே வச்சுட்டு சொல்லுங்க.
நான் வந்து ஒரு Mechanical engineer.
நீங்க ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். ஆ ஆ ஆ
எஸ், சரியா. ஆனால் நான் ஒர்க் பண்ணுறது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில்.
சரி.
சரியா?
ஆ
நான் ஒரு கம்பெனியில் வந்து குரூப் ஆஃப் கம்பெனியில் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு தான்.
ஆ
அதில் வந்து நான் வந்து ஆப்ரேஷன் மேனேஜராக இருக்கேன்.
சரி.
எனக்கு கீழே ஒரு 700 to 800 people work பண்ணுறாங்க.
ஓகே. கை ரொம்ப பெரிய கை தான். சரியா? ஏன்னா 24 மணி நேரம் ஃபோன் வந்துட்டே இருக்கும். சரியா?
ஆமாம், சரியா. என்னுடைய கம்பெனிலேயே நிறையா வேக்கன்ட் இருக்குது.
ஆ
ப்ளஸ் எனக்கு தெரிஞ்ச கம்பெனியில் நிறையா வேக்கன்ட் இருக்குது.
வெயிட் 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 வெயிட், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக என்னன்னா, எனக்கு ஷார்ட்ஸை விட ஃபர்ஸ்ட் எனக்கு பர்சனலாக ஃபாலோ பண்ணுற vlogல வந்து சொல்லணும்னு தான் எனக்கு ஆசை. நிறைய ஜாப் வேகன்சி இருக்குது இவருடைய கம்பெனியில் தான். ஸோ ஒரு ட்ரஸ்டான கம்பெனி, உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. ஸோ வந்து On time salary.
On time salary.
First அந்த ஹெவி டிரைவர் சொன்னீங்கல்ல, அதுக்கு மட்டும் சொல்லுங்க.
ஆமாம்,
அடுத்தடுத்த வீடியோல நான் அடுத்தடுத்த ஜாப் ஆஃபர் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேயா? அது அவர்கிட்டே சொல்லட்டும், அவரே சொல்லட்டும். Because அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். யாரெல்லாம் இந்த கேட்டகரியில் இருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நான் ஃபோன் நம்பர் கண்டிப்பாக அட்டாச் பண்ணுறேன்.
நம்பர் பிளேட் பாரு.
ஓகேயா? 86 நம்பர் பிளேட். ஆ ஓகே, சொல்லுங்க என்ன?
ஆக்சுவலாக வந்து ஹெவி டிரைவர் UAE licence இருக்கணும், ஷவல் ஆப்ரேட்டர் UAE licence இருக்கணும்.
ஆ ஆ
அது இல்லாமல் வந்து காங்கிரீட் பம்புன்னு ஒன்று இருக்குது, சரியா?
ஆ ஆ ஓகே
அதோடைய ஆப்ரேட்டரு, இந்த மாதிரி அந்த மாதிரி ஃபீல்டு உள்ள ஆட்கள் யாராக இருந்தாலும் நான் ஹெல்ப் பண்ணுவேன் நான்.
ஓகே
அது இல்லாமல் வேறு இருந்தாலும் சொல்லணும், சொன்னால் நான் செக் பண்ணி பார்ப்பேன். ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுறேன் நான்.
ஓகே. நான் யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்ற நம்பரை வந்து நான் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுறேன். நான் இந்த இடத்துல பேசிட்டு இருக்கும்போது மேலே வந்து நம்பர் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும்.
கண்ணாடியாக
ஸோ நீங்கள் மறக்காமல் நீ வந்து இந்த கேட்டகரியில் இருக்க யாரெல்லாம் வேலை கேட்குறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு இதை நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேயா?
எல்லோரும் கேட்பாங்க, சேலரி ஸ்ட்ரக்சர் கேட்பாங்கல்ல.
சேலரி ஸ்ட்ரக்சர் ஓகே, நீங்களே சொல்லிடுங்க.
ஆமாம், ஹெவி டிரைவர் ஹெவி.
Because ஏன்னா இவர் தான் சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறாரு அவங்க கம்பெனியில்.
ஆமாம், நான் தான் ஃபிக்ஸ் பண்ணுற ஆள். எஸ்,
சரி, ஓகே, அவரே சொல்கிறது உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். சொல்லிடுங்க.
ஹெவி டிரைவர்னால் அவங்களுக்கு வந்து ஒரு காங்கிரீட் ட்ரக்கு ஓட்டுற மாதிரி இருக்கும்.
ம்
அது வந்து ஒரு 4000 to 5000 dirhams.
Nearly 1 lakh கிட்ட வந்துடுது உங்களுக்கு India money.
ஆமாம், nearly 1 lakh. S.
Okay, இப்போ நாங்கள் எங்களுக்கு ஃபைன் வரப்போகுது. ஏன்னா இந்த ட்ராக்லேருந்து அந்த ட்ராக்கு உல்ட்டா மாறிட்டாரு.
சரியா?
ஆ ஆ ஆ
நியர்லி 1 lakh கிடைக்கும். பம்ப் ஆப்ரேட்டராக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் ட்ரைவ் பண்ணி பம்ப் ஆப்ரேட் பண்ண மாதிரி இருந்தால் ஒரு 5000 to 6000 dirhams.
okay, nearly this is also 1 lakh.
Okay, அதுக்கு அடுத்தபடியாக வேறு ஃபீல்டு சிவில் இன்ஜினியர் படித்த யாராக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவேன் நான்.
Ah civil engineers. Okay.
Yes yes.
Ah okay. So இப்போ 3 கேட்டகரியில் வந்து ஜாப் சொல்லியிருக்காரு கரெக்டாக. ஸோ இதை யாருக்கு வேணுமோ கண்டிப்பாக.
Even diesel mechanic, hydraulic mechanic, auto electrician யாராக இருந்தாலும் நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
ஓ, நிறைய ஜாப் ஆஃபர் இன்னைக்கு ஒரே வீடியோவில். இது வந்து இது எந்த விதமான ஸ்கேமும் கிடையாது. என் ஹஸ்பண்டோட கம்பெனியில் அவர் தான் இந்த வேலை எடுக்கிறாரு. ஸோ இவர் தான் சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறாரு.
நான் தான் சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறது.
மேபி இன்னும் நெக்ஸ்ட் மந்த்தில் இந்தியா போய் நிறையா பேரை வந்து ஆளை எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆஃபர் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இவரை பிடிச்சி இவர் வாயால் நான் சொல்ல வைக்கிறேன். கண்டிப்பாக யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்க கண்டிப்பாக சென்ட் பண்ணுங்க. ஆனால் இந்த vlog post பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வந்து ஷார்ட்ஸில் நான் சொல்லுவேன். ஓகேயா? ஸோ ஏன்னா ஷார்ட்ஸில் சொன்னால் அதோட ரீச் வந்து அதிகமாக இருக்கும், இன்னும் நிறையா பேர் என்கேஜ் ஆயிடுவாங்க. அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு vlogல சொல்கிறேன். யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ மறக்காமல் அவங்க கூட நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேயா?
ஆயிஷாவோட பர்த்டே முடிஞ்சிருந்துச்சு. சரி போகும்போது கேக் கட் பண்ணலான்றதான் பிளான். ஆனால் வீட்டு பக்கத்தில் வாங்கிட்டு போக முடியல. அவன் எழுதிக்க ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தீங்களா, நான் வாங்கி ஆயிஷான்னு மட்டும் எழுதி விட்டேன். இவங்களை தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன், இவங்க ஃபேம் அண்ட் ஜாம் ஆயிஷா. இவங்க யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராம் வச்சிருக்காங்க, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீ எப்படி இருக்க? நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஹாய்.
Thank you சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
இந்த இது என்கிட்ட இல்ல.
இது இல்லையா?
இது எத்தனை நாள் எங்க வீட்ல வாழ போதோ? சாரி, என் ஃப்ரெண்டு கொடுத்ததுனால கண்டிப்பா இதை வந்து ஆமா, நான் எப்படியாவது பாதுகாப்பேன்.
அப்படிலாம் சொல்லாத. எறும்பு உசுரோட வைக்கணும் நீ. ஓகே.
உங்க வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்டா கூட்டிட்டு வந்தேன். அவங்க உங்க வீட்டை பார்த்துட்டு உனக்கும் சஃபினாக்கும் ஒரே டேஸ்ட் போல. சஃபினா பார்க்க மட்டும்தான் அவங்க வீட்டை கூட்டிட்டு வந்திருந்தேன். அங்க உங்க வீட்டை பார்த்துட்டு எங்க பாப்பா சொன்னது, கிட்டத்தட்ட நீயும் சஃபினா ஒரே மாதிரி வீட்டை செட் பண்ணிருக்கீங்க.
பட்
ஏய், நீ டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கிறது செம்ம அழகா இருக்குடா.
பேக்கை மட்டும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணி.
நீ இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணிக்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா?
ஓ, நீ வேற
உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கு எருமை. செம்மையா பண்ணிருக்கா.
ஒரு அளவுக்கு பண்ணுவேன்.
ஓரளவுக்கா? இது பேர் தன்னடக்கமோ?
ஏய், எங்கடா உங்க ரெண்டு பேரையுமே காணோம்?
அவங்க பார்க்கிங் போட்டுட்டு இருக்காங்க. உங்க ஏரியாவில் சுத்தமாக பார்க்கிங்கே இல்லைடா. நாங்கள் வந்து அது உங்களோட கார் தவிர மற்ற கார் ஓப்பன் ஆகாதான்.
என்ன மேல கூட்டிட்டு வர போறேன்னு சொன்னாங்களே. ஓ, இப்போ அப்படி சிஸ்டம் மாத்திட்டாங்களா?
ஆ,
இடையில தான் அப்ப அந்த மாதிரி மாத்திருக்காங்க.
அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்புன்றது வந்து எந்த வயசுலேயுமே வந்து நமக்கு வந்து அமையுங்க. அதாவது ஸ்கூல் டைம்ஸில், காலேஜ் டைம்ஸில், கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி சொல்லிட்டு நம்ம நிறையா டைம் நமக்கு வந்து நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கிடைச்ச ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான் எனக்கு ஆயிஷா. எனக்கு ஆயிஷா மட்டும் இல்லை, ஆயிஷாவோட மொத்த ஃபேமிலியுமே, அதாவது இங்கே இருக்கவங்க சொல்லலை, நான் இந்தியாவில் இருக்கவங்களையும் சேர்த்து சொல்கிறேன், அவ்வளோ பேர் கூடயும் பேசியிருக்கேன். எல்லாருமே ரொம்ப என்கிட்ட பாசமாக பேசுவாங்க. எனக்கு அதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். லாஸ்ட் ரமதான் டைமில் நான் போட்ட ஏதோ ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஹாய் சிஸ்டர் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு ஆரம்பிச்ச ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் இது. 1 இயர் கூட இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், இப்படி நிறைய வார்த்தைகள் சொல்லலாம். ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் ரெண்டு ஃபேமிலியும் நல்லா க்ளோஸாக இருக்கும். அதை விட என் ஹஸ்பண்டும் அவங்க ஹஸ்பண்டும் நல்ல ஒரு பாண்டிங்ல நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்காங்கன்னு நினைக்கும் போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நம்மள மாதிரி லேடிஸ்க்குலாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லைங்க. அதை வந்து கடைசி முடி கட்டி காப்பாத்துறதுன்றது ஒரு பெரிய டாஸ்க் உண்மையாவே. ஆயிஷா நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து சமைச்சிருந்துச்சு.
இது வந்து pasta, chicken, mutton, ghee rice. அது பேர் தெரில, இது பேர் தெரில, அது பேர் தெரில, அது பேர் தெரில, அது பேரும் தெரில, அது பேர் மீன். அது மட்டும் தான் எனக்கு தெரியும்.
நானே சொல்லிடுறேன்.
ஆ ah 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 ah
Fish fry, chicken roll, cheese balls, chilli momos, murtabak, mutton murtabak,
அவன் வந்து எவ்வளோ டெலிவரி ஃப்ரெண்டுக்கு என் ஒய்ஃப் அதுக்கு மேலே போட்டியோட போட்டு
ஆ
கறிவடை, எங்கள் ஊர் ஸ்பெஷல் காயல்பட்டினம் கறிவடை.
சமைக்க தெரியும்.
ஆ, இது பாஸ்தா.
இது உன் பிள்ளைங்களுக்காக ஸ்பெஷல் பாஸ்தா, சிக்கன் ரோஸ்ட், மட்டன் கறி, கீ ரைஸ்.
ஆ ம் ம் அம்மாடி.
அது சொல்லு, மட்டன் கறி வந்து எந்த உள்ள மட்டன் கறி வஞ்சர மீன் எல்லாம் சொன்னாதான் அவங்க சொல்லுவாங்க அதுல கரெக்டா.
அதெல்லாம் அவ போட்டுக்கிடுவா.
ஓ, அதுதான் அது பொன்மானேனா நான் இல்லை, நாங்கள் போட்டுக்கோ.
அந்த மானே தேனே பொன்மானே எல்லாம் அவ போட்டுக்கிடுவா.
என்னை மாதிரி வீடியோஸ் போடுறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் நம்மளால் க்ளோஸாக பேசி டவுட்ஸ் எல்லாம் கேட்டுற முடியாது இல்லையா? ஆயிஷா கிட்டையும் கஸ்பனா கிட்டையும் அப்படி இல்லை. நம்ம எப்போ வேணால் ஃபோன் பண்ணி என்ன டவுட் வேணால் கேட்கலாம். அவ்வளோ சூப்பராக கிளியர் பண்ணுவாங்க ரெண்டு பேரும் ஸ்வீட்டாக. என்னோட எடிட்டிங்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? விளாக்ல என்ன வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை எல்லாத்தையும் கிளிம்ஸாக காமிப்போம் இல்லையா, அது சின்னதாக காமிப்போம் இல்லையா, அது எல்லாமே ஆயிஷா தான் எனக்கு சொல்லி கொடுத்துச்சு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அதை விட இன்னொரு விஷயம் இருக்குது.
நான் இப்போ வர தமிழில் தமிழ்லைன் எழுதுறேன் இல்லையா, அதுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து கஸ்படா சிஸ்டர் தான். இப்படி நாங்கள் 3 பேரும் மாஷாலான்னு கொஞ்சம் பரவாயில்லாமல் க்ளோஸாக இருக்கிறோம். ஆயிஷா ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வரும்போதே வந்து அவங்க வாப்பா ஹஸ்பண்ட் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு தான் வந்துச்சு. அவங்க வாப்பா வராங்கன்றது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அவங்களும் ஃபஸ்ட் டைம் வராங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அவங்களுக்கும் தயக்கம் இல்லை, எனக்கும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நம்மளோட ஓன் வாப்பா நம்மளோட அத்தாவை பார்த்தா எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அதே ஒரு நல்ல ஒரு ஃபீல், நல்ல ஒரு வைப் இருந்தது. பாப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, தங்கச்சியை நல்லா பார்த்துக்கம்மா, அப்பப்போ ஃபோன் பேசிக்கம்மான்னு வாங்க. தங்கச்சியா, நான் அப்பா அக்காவா, ஐயோ என்ன சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். என்னை விட 2 வயசு தான் சின்னவா, அதுக்காக இப்படியா பேசுவீங்கன்ற மாதிரி ஒரே சிரிப்பாக இருக்கும். முதல்ல ரொம்ப ஃபார்முலா ஹாய் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மட்டும் ஆரம்பிச்ச ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இன்னைக்கு வந்து நல்ல ஒரு ஃபேமிலியாக எல்லாரும் ஒரு நல்ல பாண்டிங்ல இருக்கும்னு நினைக்கும் போது உண்மையாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இன்னைக்கு ஆயிஷா இன்வைட் பண்ண உடனே சாப்பிட வந்திருக்கேன்னு நினைச்சிங்களா? அப்படி இல்லைங்க, பல மாசமா இதை பிளான் போயிட்டு இருக்குது. நான் எதுவுமே ஃபார்முலா இன்வைட் பண்ணல. ஆனால் 2 டைம் இல்லை 3 டைம் என் வீட்டுக்கு வந்துட்டு போயிடுச்சு. எனக்கு அதுவே பயங்கர கில்ட்டியாக இருந்துச்சு. எப்படா அவங்க வீட்டுக்கு போவோம், அந்த பிள்ளை எப்படா போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு வருவோன்ற மாதிரியே இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு டைம் வந்து ஆயிஷா வீட்டுக்கு ஏதாவது போகலான்னு நினைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கும். பிள்ளைங்களோட ஓப்பன் ஹவுஸ், ஸ்டடீஸ், ஏதாவது ஒரு வீக்கெண்டில் ஒரு ப்ராப்ளம், ஒரு ஆஃபீஸ் இப்படின்னே இருந்துச்சு. போகவே முடியாத மாதிரி இருந்துச்சு. ஃபைனலாக போய் ஒரு ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஹாப்பியாக ஈவினிங் வரை இருந்துட்டு வந்தோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையாக லைஃப்ல சில நாட்களை மறக்கவே முடியாதுன்னா இந்த நாள் அதில் ஒன்றா இருக்கும். ஏகப்பட்ட சாப்பாடுங்க, உண்மையாகவே சாப்பிடவே முடியல, அவ்வளோ வெரைட்டி இருந்துச்சு. சமைக்கிற நமக்கு தாங்க தெரியும், வீட்டுக்கு கெஸ்ட்டாக வரவங்க எல்லாத்தையும் சாப்பிடணும், டேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உண்மையாகவே அந்த ஒரு எண்ணத்தோட நான் எல்லாத்தையுமே நல்லாவே சாப்பிட்டுட்டேன். லாஸ்ட்ல ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம், ப்ரௌனியும் ஆயிஷாவே தான் பண்ணிருந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பட்டர் புட்டிங் செம்ம சூப்பருங்க. உண்மையாகவே இந்த ரெசிபி அதோட சேனல் இருக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. லாஸ்ட் இயர் ரமதான்லேருந்து நானும் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த பட்டர் புட்டிங். என்னால் ட்ரை பண்ணவே முடியல. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேனலில் இந்த ரெசிபியை காப்பி அடிச்சு நான் போட்டுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் நீங்கள் என்னைய மாதிரி நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, அஸ் அ லேடிஸா ஆயிஷா வீட்டில் இருக்க அவ்வளோ ஸ்பூன்ஸு, கட்லரிஸு, பவுலு, ட்ரே எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சுல. பட்டர் புட்டிங்கோட ட்ரே ரொம்ப அழகாக இருந்துச்சுல, க்யூட்டாக. அது 1 கிராம்ஸ் தாங்க, ஆனால் கிடைக்கல.
கிணறுலாம் ஓரமா இருக்குடா.
அதுதான் நேமா.
இதுல அரபுல எழுதிருக்கு, நீங்க எதுவும் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. அதாவது அரபால ஆயிஷா.
உங்க கை உங்க கை இல்லைங்க.
நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன், இந்த ரெட் வெல்வெட் கேக்கை வாங்கி நானே என் கையால் எழுதிட்டு போனேன். அவன் எழுதுனது அசிங்கமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? உண்மையாகவே ரொம்ப காமெடியாக போச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாருக்கும் சிரிப்பு. ஹாப்பி பர்த்டே டியர் ஆயிஷான்னு எழுதிருந்தேன். அதில் எதுவுமே இல்லை, லெட்டர்ஸ் ஃபுல்லாக கீழே உதிர்ந்து விழுந்து கிடக்கு. கேக்கை கட் பண்ணிட்டு கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு கொடுத்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்ற கொடுத்த எக்ஸ்பிரஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ப்ரைஸ்லெஸ்ங்க. உண்மையாக பக்கத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் என்னில் ரொம்ப கம்மியான கிளிப்பிங்ஸ் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். ஆயிஷாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் வர்ற அன்னைக்கு எந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் குக் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக அவங்களோட விளாக்ல போடுவாங்க. இந்த விளாக் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் விளாகாக கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த விளாகை பார்க்குற உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல ட்ரூவான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுக்கு நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கு thank you. Subscribe பண்ணால் பார்க்குறீங்களா, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ கடைசி முடி பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் thank you. அதுக்கு மேலே எனக்கு இன்ஸ்டாகிராம் ஏதாவது பேசணும், டவுட்ஸு, என்னோட ரெசிபீஸில் டவுட்ஸ், அதுக்கப்புறம் துபாய் பற்றி தான் தெரிஞ்சுக்கணும், இங்கே இருக்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், ஸ்கூலை பற்றிலாம் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் என்ன டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுங்கள். எனக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். அவ்வளோதான் இந்த vlog. இந்த vlog உங்கள் ஃபீல் குட் vlog-ஆக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு நல்ல vlogல உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகேயா? பாய். Thank you for வாட்சிங்.